முஸ்லீம்கள் படிப்பில் மிகவும் பின்தங்கி இருக்கிறோம். அதனால் என்ன பண்ணியிருக்காங்கனாக்க, அதாவது ஐஏஎஸ்ஸு, ஐபிஎஸ்ஸு, ஐஆர்எஸ்ஸு, ஐஎஃப்எஸ்ஸு இப்படி பழைய வேலைகள்ல இருந்து ஓய்வு பெற்றவர்களெல்லாம் முஸ்லீம்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஜக்காத் ஃபவுண்டேஷன் ஒன்று ஆரம்பித்து முஸ்லீம் ஏழை முஸ்லீம் மாணவர்களுக்கு இலவசமாக ட்ரைனிங் கொடுக்குறாங்க. சாப்பாடும் அவர்களுக்கு அங்கே கொடுக்கப்படுது. இதன் மூலம் வருஷத்துக்கு 25லேருந்து 30 வரைக்கும் எல்லாம் வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ் எல்லாம் தேர்வாகி வெளியாகிறாங்க. இதில் ஒரு பார்ப்பன சங்கி என்ன பண்ணுறாப்புலனாக்க, இந்த பதிவை எடுத்து போட்டு, இந்த வீடியோவை எடுத்து போட்டு, பார்த்தீங்களா முஸ்லீம்கள் வந்து ரொம்பவும் முன்னுக்கு வராங்க. அது அந்த செய்தியை பாருங்கள். அன்சார் ஷேக் 21 வயதில் இந்தியாவின் இளைய ஐஏஎஸ் அதிகாரி. சபின் ஹசன் 23 வயதில் இந்தியாவின் இளைய ஐபிஎஸ் அதிகாரி. ஏராளமான முஸ்லீம்கள் நிர்வாகத்தில் நுழைகின்றனர். நாடு முழுவதும் முஸ்லீம்கள் உயர் பதவிகள் அமர்த்துவதை நோக்கமாக கொண்ட ஓய்வு பெற்ற முஸ்லீம் அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் உள்ளடக்கிய ஜக்காத் அறக்கட்டளை இதற்கு ஒரு பகுதியாகும். முஸ்லீம்கள் ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள் வரும் வேகம் உங்கள் உள்ளூர் டிஎம், எஸ்டிஎம், எஸ்பி என அனைவரும் முஸ்லீம்களாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. தலைவர்களும் அரசியல் கட்சிகளும் நாட்டை நடத்துகிறார்கள் என்ற தவறான எண்ணத்தில் இருக்க வேண்டாம். அரசியல்வாதிகள் 5 வருடங்களுக்கு ஒரு முறை வந்து செல்வார்கள். ஆனால் இந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள் நாட்டை நடத்துகிறார்கள். மேலும் அரசு ஊழியர்கள் ஓய்வு பெற்ற பிறகுதான் வெளியேறுகிறார்கள். அதனால் கவனமாக இருந்துக்க மக்களை, இதெல்லாம் தலைவர்கிட்ட கொண்டு செல்லுங்க அப்படிங்கிறாப்புல. எவ்வளோ பெரிய மட்டரகமான புத்தியை பார்த்தீங்களா இவனுக்கு. அதாவது இவனுடைய அந்த பார்ப்பனர்கள் எவ்வளோ இருக்கிறாங்க டோட்டலாக இந்தியாவில்? 3%, 3.5% தான் இருக்கிறாங்க. ஆனால் 60% ஐஏஎஸ், ஐபிஎஸ், கவர்னர்கள், வெளிநாட்டு தூதுவர்கள், இந்த மாதிரியான எல்லா இடத்துலையும் ஆக்குபைட் பண்ணிக்கிட்டு இந்து பிற்படுத்தப்பட்ட மக்களெல்லாம் உள்ளே விடாமல் முஸ்லீம்கள், அதாவது சச்சார் கமிட்டி சொல்லுது, அதாவது தலித்துகளோட ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்கன்ட்டு அவர்களை மேலே தூக்கி விடுறதுக்காக முயற்சிகள்லாம் மன்மோகன் சிங் காலத்துலலாம் நடத்தப்பட்டது. அதெல்லாம் தடுத்து ஒரு வழி பண்ணிட்டு இப்போ வந்து அவர்கள் முஸ்லீம்கள் படித்து விடக்கூடாதுங்கிறது எவ்வளோ கவனமாக இருக்கிறாங்க பாருங்கள். அவர்களுக்கு பொருளாதாரம் கிடைச்சிடக்கூடாது, அதாவது தொழில் துறையில் அவங்க முன்னுக்கு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து அடித்து நொறுக்கணும். பீஃப் விற்கக்கூடாது, கறி விற்கக்கூடாது, மட்டன் விற்கக்கூடாது, மீன் விற்கக்கூடாது, அதில் வந்து தலையிடுறது. இங்கே வந்து சரி படிப்பாவது கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு படிக்க ஆரம்பித்தாக்க, இப்போ இவனுக்கு படிப்பை கொடுத்துடாத, படிப்பை கொடுத்துட்டாக்க நம்ம சனாதனம் போயிடும், நம்மளை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. பார்த்தீங்களா எவ்வளவு பெரிய மட்டரகமான குரூப் பாருங்கள். இந்த வீடியோவும் பாருங்கள், அந்த இஸ்லாமிய சமூகம் வெளியிட்ட வீடியோவும் பாருங்கள்.
आपसे सवाल करें तो आपके पास जवाब हो। आदरणीय महानुभावों, पिछले दिनों ज़कात फाउंडेशन के अध्यक्ष डॉक्टर सैयद जफर महमूद ने ज़कात फाउंडेशन के कार्यक्रम में बोलते हुए कहा था कि मुस्लिमों को किसी अन्य धर्म के लोगों की तरह यह सुनिश्चित करना चाहिए कि वे देश के शासन संरचनाओं से बाहर ना रह जाएं, यानी इस्लाम से जुड़े लोग राजनीतिक शक्ति के अलावा शासन की शक्तियां भी हासिल करें। आप सोच रहे होंगे कि ज़कात फाउंडेशन क्या है, तो सुने, ज़कात फाउंडेशन के माध्यम से रिटायर्ड मुस्लिम अफसर अब मुसलमान युवाओं को आईएएस, आईपीएस बनने की राह दिखा रहे हैं। ये अफसर इस संस्था की मदद से हर साल 20 से 25 मुस्लिम युवाओं को सिविल सर्विस की परीक्षा पास करा रहे हैं। यही नहीं, अब मुस्लिम युवाओं की संख्या बढ़ाने के लिए ज़कात फाउंडेशन के अध्यक्ष डॉक्टर सैयद जफर महमूद ने जमीयत उलेमा ए हिंद की मदद से 3 एकड़ जमीन पर डासना में सर सैयद कोचिंग संस्थान के लिए नई बिल्डिंग का निर्माण शुरू कर दिया है। इस संस्थान में युवाओं की तैयारी कैसी चल रही है और तैयारी में उन्हें मदद करने के लिए रिटायर्ड और सर्विस में मौजूद आईएएस, आईपीएस, आईआरएस, आईएफएस सरीखे अधिकारी भी मदद दे रहे हैं। ज़कात फाउंडेशन भले ही मुसलमान युवाओं की बेहतरी का दावा कर रही हो, लेकिन जिस तरह इन संस्थाओं में सिर्फ रिटायर्ड और सर्विस में मौजूद आईएएस, आईपीएस, आईआरएस, आईएफएस मुस्लिम अफसर अपना योगदान दे रहे हैं, यह भविष्य के किसी दूसरे एजेंडे को दर्शा रहा है, क्योंकि इस संस्था में मुस्लिम युवाओं को अलग अलग कोचिंग में भेजा जाता है। हॉस्टल में युवाओं के लिए रहना, खाना और स्टडी मटेरियल तक का इंतजाम बिल्कुल फ्री है। आपको भले ही एक पल को यह सिर्फ खबर लगे, लेकिन पिछले वर्ष ज़कात फाउंडेशन ने 51 मुस्लिम उम्मीदवारों को तैयार किया था, जिसमें से 26 ने इस वर्ष सफलता प्राप्त की। आने वाले दिनों में जब संस्था के पास बड़ी बिल्डिंग होगी तो समझ जाइए देश के अहम प्रशासनिक पदों पर सिर्फ मुस्लिम होंगे। भले ही कुछ वर्ष सत्ता हिंदू नेताओं के हाथों में रहे, लेकिन प्रशासन पर उनकी पकड़ न सिर्फ बराबर हो जाएगी, बल्कि संवैधानिक और प्रशासनिक पदों पर एक असंतोष और प्रेशर ग्रुप का निर्माण भी हो जाएगा। इसका आंकड़ा खुद देख लीजिए दोस्तों। वर्ष 2013, 2014, 2015 और 2016 में मुस्लिमों की संख्या क्रमशः 30, 34, 38 और 36 थी, जो साल 2017-18 में बढ़कर 50 से अधिक हो गई है। और संघ लोक सेवा आयोग यानी यूपीएससी की परीक्षाओं में अल्पसंख्यक समुदाय के 131 युवाओं के चयन के साथ एक नया रिकॉर्ड बनाया। आने वाले वर्षों में जिन तरीकों से मुस्लिमों द्वारा शुरू की अनेकों संस्थाएं आगे बढ़ रही हैं, तो संख्या का अनुपात क्या होगा आप स्वयं अंदाजा लगा सकते हैं। आपको जानकर हैरानी होगी कि ज़कात फाउंडेशन ज़कात यानी दान के पैसों से चलता है। केवल ज़कात फाउंडेशन ही नहीं, इसके अलावा अल अमीन सोसाइटी बंगलोर,
இஸ்லாமிய மக்கள் பல போராட்டங்களுக்கு பிறகு இப்போ தான் வந்து கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. படித்து ஒன்று ஒன்றா வெளியில் வராங்க. இப்போ அதாவது எல்லா குடும்பங்கள்லையும் ஒரு டிகிரி ஹோல்டர் இருக்கிறாங்க. இப்போ தான் வந்து படித்து முன்னுக்கு வந்துட்டுருக்காங்க. அது அவனுக்கு பொருட்களை பாருங்கள். அதாவது இப்போ நான் ஒரு லிஸ்ட்டு போடுறேன், பிராமணர்கள் எப்படி ஆக்குபேட் பண்ணியிருக்காங்கிறது அந்த லிஸ்ட்டை நான் தரேன் பாருங்கள்.
குரூப் ஏபியில் வேலைவாய்ப்பில் அதிக சமத்துவமின்மை என்பது கவனிக்கப்பட்டது. 3.5% மக்கள் தொகை கொண்ட பிராமணர்கள் மொத்த வேலைகளில் 19.5% உள்ளனர். 15.3% மக்கள் தொகை கொண்ட லிங்காயத்துகள் மொத்த வேலைகளில் 20.6 மற்றும் அரசாங்க பதவிகள் அதிகபட்சமாக உள்ளனர். 10.8% மக்கள் தொகை கொண்ட ஒக்காலிகாஸ் மொத்த குரூப் ஏபி வேலைகளில் 14.4% இருந்தது. லிங்காயத், ஒக்காலிகா மற்றும் பிராமணர்களுடைய உயர்கல்வி சதவீதம் மற்றும் SSLC தேர்வு சதவீதமும் அதிகமாக இருந்தது. குழு ஏபியில் 17% மக்கள் தொகைக்கு எதிராக எஸ்பி பிரதிநிதித்துவம் 9.8% இருந்தது. அதே சமயம் எஸ்டி பிரதிநிதித்துவம் குரூப் ஏபியில் 6.7க்கு எதிராக வெறும் 1.2% இருந்தது. உயர்கல்வியில் எஸ்டிக்கு மோசமான பிரதிநிதித்துவம் இருந்தது. இருப்பினும் இடஒதுக்கீடு கொள்கையின் வெற்றி என்னவென்றால் சுதந்திரத்தின் போது இந்த குழுக்கள் பிரதிநிதித்துவம் வெறும் 1% இருந்த போது அதிகரித்தது. பிராமணர்கள் பார்த்தீங்களா 3.5% இருந்துக்கிட்டு மொத்த வேலைகளை 19.5% வந்து ஆக்குபைட் பண்ணியிருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் இவங்க வந்து உட்காந்துட்டு ஆக்குபைட் பண்ணிக்கிட்டு ஒரு முஸ்லீம் வந்து இந்த 3% கூட இன்னும் வரல. அவன் இருக்கிறது 12% இருந்துக்கிட்டு இருக்கிறான், ஒரு 3% கூட வரல. அது அவனுக்கு வயிற்றுல எரியுது பாருங்கள். உலகத்திலே ரொம்ப மட்டரகமான குரூப்பு இந்த சங்கி குரூப்பு. அதில் இந்த பிராமண சங்கி குரூப் இருக்காங்களே, ரொம்ப ரொம்ப மோசமானவங்க. அடுத்த அப்படியே பாருங்க. குரூப் ஏ மற்றும் பி வேலைகளில் 11.7% மக்கள் தொகைக்கு எதிராக முஸ்லீம்களின் பிரதிநிதித்துவம் வெறும் 5.8% மட்டுமே. உயர்கல்வி பயில் மாணவர்களின் சதவீதம் மோசமாக இருந்தது. முஸ்லீம் மக்களிடையே கல்வி நிலை மோசமாக இருந்தது. குருபா, பெஸ்தா, உப்பாரா, திகலா, நயிந்தா, தேவடிகா, ஹல்வால்கி இப்படி பல ஓபிசி பிரிவினருக்கு மிகவும் குறைவான பின்தங்கிய பிரதிநிதித்துவம் இருந்தது. இந்த குழுக்கள் பின்தங்கிய 2 என்று அழைக்கப்படுகின்றனர். இது கவனிச்சிங்களா எவ்வளோ மோசமான நிலைமையில முஸ்லீம்கள் இருக்கிறாங்கன்ட்டு. இந்த லிஸ்ட்டை பாருங்கள். ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வு வந்து வருஷா வருஷம் அதிகரிச்சுட்டு போகுது முஸ்லீம்கள் மூலியம், இந்த ஜக்காத் ஃபவுண்டேஷன் மூலியமாக. எல்லாம் வந்து டொனேஷன் மூலியமாக தான். டொனேஷனு, ஜக்காத் பணம், இதை வச்சு தான் அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் முஸ்லீம்களை செயல்படுத்தினாங்கனாக்க மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தலாம். அவர்களை வந்து காண்டாக்ட் பண்ணி அவர்களோட எப்படி வந்து அவங்க வந்து ஃபவுண்டேஷன் எப்படி பண்ணுறாங்க, எந்த சிஸ்டத்தில் கொண்டு போகிறாங்கங்கிறதெல்லாம் அவங்களோட காண்டாக்ட் வச்சுக்கிட்டு இந்த ஜக்காத் ஃபவுண்டேஷனை வந்து ஒரு வழிகாட்டியை நம்ம வச்சுக்கிட்டு ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் முஸ்லீம்கள் முயற்சி பண்ணாக்க கண்டிப்பாக ஒரு இலக்கை அடைய முடியும். அதிகாரம் இல்லாமல் நீங்கள் வந்து வெறும் பணத்தையும் பில்டிங்கையும் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அதிகாரம் இருக்கிறதுனால தான் பிராமணர்கள் இவ்வளோ கொடுமைகள் செஞ்சும் அவங்கள ஒன்றும் அசைக்க முடியாமல் இருக்குது. பிற்படுத்தப்பட்ட மக்கள்லாம் அப்படியே பார்த்துட்டு கண் கலங்குறாங்க, நம்மளை இப்படி வஞ்சிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு, நம்மளுடைய கோயில்களை அபகரிச்சுக்கிட்டாங்களே, எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனால் அவனை ஒன்றுமே பண்ண முடியல. காரணம் அவர்கள்ட்ட இருக்கிற அதிகாரம். அந்த அதிகாரத்தை நம்ம பெறுற வரைக்கும் நமக்கு வந்து பெரிய இழிவு தான், இழப்பு தான். வெறும் பணத்தை வச்சுக்கிட்டோ, வெளிநாட்டு காசை வச்சுக்கிட்டோ, பில்டிங்கை வச்சுக்கிட்டோன்னா நீங்கள் ஒன்றும் அதிகாரம்லாம் பண்ண முடியாது. அரசாங்க வேலைகளில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணால் தான் உங்களுக்குரிய கண்ணியமும் மரியாதையும் கிடைக்கும். அதனால் வந்து இனியாவது இது வரைக்கும் முடிஞ்சதெல்லாம் இருக்கட்டும், இனியாவது முஸ்லீம் சமூகம் விழித்தெழுஞ்சு இருக்கக்கூடிய பணக்காரர்கள்லாம் 100 பவுன் 200 பவுன் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு பெருமை பாராட்டாமல் அந்த பணத்தெல்லாம் இந்த கல்வியில் போடுங்க. உங்களுடைய வருங்காலத்துக்கு அது சதக்கத்து ஜாரி.